ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் புதன்கிழமை காலை வளர்புறை சதுர்த்தி திதி ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பஞ்சம திதியாகும். மக நட்சத்திரம் காலை பத்து மணி பதினாறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பூர நட்சத்திரமாகும். வேகத நாமயோகம் இரவு இரண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வரியன் நாமயோகமாகும். பவகரணம் இன்று. சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை. விவாகச் சக்கரம் கிழக்கு, வாரசூலை வடக்கு, யோகினி நிருதியில். இன்று மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று வராகி பூஜை செய்தால் எதிரிகள் தொல்லை இருக்காது. வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.